நாட்டில் மும்மாரியும் பெய்வதற்கு பெண்களினுடைய கற்பும் ஒரு காரணம் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி கற்பில் சிறந்தவர்களாக மனைக்கிழாத்தியாரினுடைய அந்த கற்பினுடைய மேன்மையை சேக்கிழார் பெருமான் மிக சிறப்பாக குறிப்பிடுகிறார். அவரை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அப்படின்னா மானக்கஞ்சாரரினுடைய மகளினுடைய திருமணம். அன்னைக்கு மாவிரத கோலம் தாங்கி சிவபெருமான் அந்த திருமணத்திற்கு வருகிறார். வந்த அவர் வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்கின்ற பொழுது, இது மாதிரி ஒரு நல்ல ஒரு மங்கள நிகழ்வு நடைபெற இருக்கிறது அப்படின்னு மானக்கஞ்சாரர் சொல்றாரு. இப்ப மணப்பெண்ணை அழைச்சு வாழ்த்து வாங்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. வர மணப்பெண் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்குகின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய கூந்தல் அவருக்கு பிடித்து விடுகிறது. இந்த பெண்ணினுடைய கூந்தல் என்னுடைய பஞ்சவடிக்காம் அப்படின்னு சொல்றாரு அந்த மாவிரத கோலம் தாங்கி வந்த சிவபெருமான். இப்ப அந்த பெண் வந்து மணக்கோலத்துல நிக்கிறா. மானக்கஞ்சாரர் சற்றும் சிந்திக்காம உடனே தன்னுடைய உடைவாளை எடுத்து அந்த கூந்தலை அறிந்து அப்படியே அவருடைய கரங்கள்ல கொடுக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்க அவருடைய மனைவி தடுத்திருக்கலாம் இல்லையா? மகளுக்கு திருமணம் நடக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட ஆசையும் கனவும் அந்த தாய்க்கும் இருக்கும் இல்லையா? அப்ப அந்த தாய் அந்த இடத்துல தடுக்காம இருந்ததால் இந்த மானக்கஞ்சாரரினுடைய தொண்டு அந்த இடத்துல நிறைவடைஞ்சிருக்கு. அதனால ஒரு அற்புதமான தெய்வ கற்பு நிறைந்தவளாக அவருடைய மனைவி இருக்கிறாள் என்று குறிப்பிடுகிறார் சேக்கிழார் பெருமான்.